ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்கணுன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே மயிலை மாடுங்க. ஒன்று வந்து கன்று மாடு, ஒன்று சென மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. இரண்டாம் மீத்து 4 புல் கிடாரிங்க. காளை கன்றுங்க. கன்று இன்றி என்னையோட 10 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. நல்ல மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லட்சுமி கலாச்சாரத்தோட தெளிவான மாடுங்க. நல்ல கொம்பு வந்து நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நேர் கொம்பு வந்து நேர் கொம்பில் மேலே போய் கூடி வருங்க. முகம் நல்ல முகம், கட்ட முகம், நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கீழே நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குது. பயிர் வால் கொடிங்க. பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. நல்ல ஈடுதாக்கான மாடு, நல்ல குறுங்கால் மாடு, அழுத்தமான மாடுங்க. நல்ல மாடு, நைஸ் தோல், உடசலான மாடு, பழைய வர்க்க கற்காமயில மாடு, தெளிவான மாடுங்க. இரண்டாம் மீத்தில் 4 பல்லில் காளை கண்ணோட காலணையாமல் தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணு வந்து காளை கண்ணு, தெளிவான கண்ணுங்க. கண்ணு வந்து பூச்சிக்கு, ரேக்லா ரேஸுக்கு, எருதுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. தெளிவான காளை கண்ணாக வருங்க. மாடு தெளிவாக இருக்குது. நல்ல குணத்தில் 1000த்தில் ஒரு மாடுங்க. கறவை காலணையாமல் பொட்டாட்டு நிற்கிது. நீங்கள் குண்டா கீழே வச்சு கறக்கலாம். தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்து கன்று தெளிவாக வயிறு நம்ம கன்று ஊட்டிக்கிங்க. மடி வந்து நல்லா அடைச்ச மடிச்சிட்டுங்க. மின்மடி மாடு, படந்த மடிச்சிட்டுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. கறக்கறக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. ஒரே மடி நல்லா மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. தெளிவாக இருக்குது. ஒரே சிரவாக தான் விடுதுங்க. நம்ம கறந்துட்டோம்னா மடி சப்புன்னு வத்திடுங்க. காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்து தெளிவாக கன்று ஊட்டிக்கிங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்யலாம், நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட விற்பனை விலை 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயிலை கிடாரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ நான் அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடு, பல்லு பாக்கியில் காலக்கண்ணோட காலணையாமல் கறவைக்கு நல்லா ஒழுக்கமாக கறவை நல்ல கறவைத்திறனோட வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நான் 57,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்கலான்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்பு, 9 மாதம் சினைங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. அதிகபட்சம் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கால் அணையாமையே கறக்கலாம். பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. இது கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே 2, 1.5 கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக நம்ம காலையில் 2, சாயந்தரம் 2 கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சிட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. முகம் நல்ல முகம். திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழ், நல்ல நைஸ் தோல், உடசலான மாடுங்க. லைட்டாக சந்தனம் பிள்ளை கலரில் இருக்க மாடு. அந்த பிள்ளை வந்து கன்று போட்டால் நீங்கிருங்க.
தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டிலேருந்து எந்த கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. தெளிவான மாடு. நல்ல குணத்தில் நல்ல குணங்க. காலனையாமல் கறக்கலாம். 2 2 4 லிட்டர் பால் கேரண்டி இருக்குதுங்க. 2 2 4 லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. மாடு பொறுப்புகள் இருக்குதுங்க. எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செனக்கடேரியோட விற்பனை விலை 54 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். ரெண்டுமே தெளிவான மாடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு காட்டுக்கு நம்ம நம்பி எண்ணிக்கை குறைவாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ரெண்டுமே தெளிவில் நம்ம நாளுக்கு அப்புறம் இதே ரெண்டு மாடு வீடியோ போடுறோம். நல்ல தெளிவில் இருக்குது. ரெண்டுமே சுழி சுத்தத்தில் ரெண்டு குணத்தில் ரெண்டுமே தெளிவாக இருக்குது. ரெண்டையும் ஜோடி எடுத்துக்கலாம், தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. தெளிவான மாடு. அதெல்லாம் மாடு சிந்து மாடு, எருமை சிந்து மாடு, நாட்டு மாடு ரெகுலராக நம்மகிட்ட எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வந்து நம்ம பண்ணையில் வந்து தேர்வு பண்ணி பார்த்து எடுத்து வாங்கிக்கலாங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை கண்ணை மாட்டை தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை 54 ரூபா சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.